வணக்கம் மக்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு ட்ரை பண்ண தான் விருதுநகர் மாவட்டம் பாலவனத்தம் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே ரொம்ப ஸ்பெஷலான இந்த கருப்பட்டி ஜீரணி மிட்டாய் அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ண தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இந்த பாலவனத்தம் ஜீரணி மிட்டாய்க்குள்ள தான் வாங்க போகிறோம். வாங்க கடைக்குள்ளே போயிட்டு எப்படி இந்த ஜீரணி மிட்டாய் தயாரிக்காங்கன்றதை பார்ப்போம். இதை பார்க்கும்போது எனக்கு ஜிலேபி ஞாபகம் தான் வந்துச்சு. பட் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜிலேபி சுடுற மாதிரி தான் அந்த அரிசி மாவெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து இதை ஜீரா பாகில் ஊற வைக்கிறாங்க. அந்த ஜீரான்றது தான் வந்து கருப்பட்டியில் செஞ்ச கருப்பட்டி பாகு. அது அதுதான் டேஸ்ட் கொடுக்குது. அதை பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு. இந்த கருப்பட்டி ஜீரணி மிட்டாய் எப்படி தயாரிக்கிறாங்கன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஜீரணி மிட்டாய் தான் நம்ம டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு ஜீரணி மிட்டாய் இருந்துச்சு. இது என்னதுக்கான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது சுகரில், அதாவது சீனியில் தயாரிக்கிற இது ஜீரணி நாங்கள். சரி, நான் அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வாங்கியிருந்தேன். இது எந்த ஒரு கடை ப்ரொமோஷன்லாம் இல்லை, தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதுதான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அவ்வளோதான்க்கா. இதை நம்ம சூடாக பார்சல் வாங்கியாச்சு. இதை நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். திறக்கும் போதே வாசனை சூப்பராக வருது. பாலவனத்தை ஸ்பெஷல் ஜீரணி மிட்டாய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இந்த கருப்பட்டி ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது.
பியூர் கருப்பட்டியில் அரிசி மாவில் போட்டு சூப்பராக இருக்கு. Must try.
இது அந்த கருப்பட்டி மிட்டாயில் இருந்த இந்த ஜீரா, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஜீரா அப்படியே ஒரிஜினலாக கருப்பட்டி சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு.
இந்த கருப்பு ஜீரணி மிட்டாய் தான் சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கு. இதோட டேஸ்ட்டு அப்படியே இங்கே போய் அப்படியே இறங்குது. பாலவனத்தம் இது விரு அருப்புக்கோட்டையிலேருந்து விருதுநகர் போகிற ரூட்டு. ஒரு பஸ் நிற்கும், ஒரு பத்து நிமிஷம் தான் நிற்கும், போய் வாங்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது சாப்பிடும்போது ஏதோ மனசு ஃபுல்ஃபில்லான மாதிரி ஃபீல் ஆகுது. நல்லாயிருக்கு.
அந்த ஜீரணி மிட்டாய் இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீனி, இது ஒயிட் சுகரில் செய்கிறது. அதனால தான் சும்மா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி வாங்கினேன்.
இது நல்லாயிருக்கு. பட் இதை விட அந்த கருப்பட்டியில் செஞ்ச ஜீரணி தான் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது. இது சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சாப்பிட்லாம், ஆனால் அந்தளவுக்கு இது இழுக்க மாட்டேது. அந்த கருப்பட்டி ஜீரணி மிட்டாய் சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்பெஷல். அதே மாதிரி தான் இந்த பாலவனத்தம்ன்ற ஊரில் ஜீரணி மிட்டாய் ரொம்ப ஃபேமஸ். உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.